அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து சுபிக்ஷாவை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லுவாரு. நீ இந்த மீனவ பெண் அப்படிங்கிறதுக்குள்ளேயே லாக் ஆயிருக்க, ஒரு கம்யூனிட்டியை பேக்ல வச்சுக்கிட்டு விளையாடுற மாதிரி இருக்கு. அதாவது மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறது, என்னுடைய சமுதாயத்தை வந்து நான் வந்து உலக அரங்கில் எல்லாரும் வந்து எங்களை ரொம்ப கீழே நினைக்கிறாங்க, அவங்களுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் வந்து பெரிய ஆளுங்கன்னு காட்டணும், நாங்களும் வந்து இந்த சமுதாயத்தில் முக்கியமானவங்கன்னு காட்டணும்னு நினைக்கிறதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் அதை மட்டுமே வச்சு வந்து கேம் ஆடினா சுபிக்ஷான்றவ என்ன பண்ணான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு ஒரு கான்வோ ஸ்டார்ட் ஆகும். அவர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்குமே இருக்கு. ஏன்னா அவங்க நாமினேட் பண்ணும்போது அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்து கஷ்டப்பட்டு வந்த பொண்ணு, எங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு சொல்கிறத தாண்டி நீங்கள் என்ன அந்த கேமில் பண்ணீங்கன்றதான் மேட்டர். இவங்க கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இந்த காயின் வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க இல்லையா, ஜூஸ் ஃபேக்ட்ரி கேமு. அதில் பயங்கரமாக வந்து ஏர்ன் பண்ணி ஒரு மாதிரி ட்விஸ்டெல்லாம் வச்சு ஒரு மாதிரி கேமே வித்தியாசமாக பண்ணாங்க. ஏன்னா நான் ஜெயிக்க வந்திருக்கேன், நான் கேமை தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக அவங்க கேம் ஃபோக்கஸே இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக பேசி இது பண்ணாமல் ஒரு மாதிரி காணாமல் போயிட்டாங்களோன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை விக்கல்ஸ் விக்ரம் அட்ரஸ் பண்ணி சொல்கிறாரு. ஆனால் அது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும் வெளியில் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அந்த கம்யூனிட்டி பற்றிலாம் பேசும்போது ஏன் அப்படிலாம் பேசக்கூடாதா, ஒருத்தங்க தன்னோட கஷ்டப்பட்டு வந்த விஷயத்த சொல்லக்கூடாதான்னு இருக்கு. இன்னொரு பக்கம் உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு என்னன்னா அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி, நீ ஏதாவது பண்ண மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாக தான் இதை பிரித்து பார்க்க வேண்டியிருக்கு.